மதசார்பற்ற நாடுன்னு சொல்லப்படுற கண்ட்ரி, நாங்க ஒரு மதத்தை ஒரு சின்னமா எடுத்துக்கலாமா அட்டாக்ல?
இல்லை, யார் எடுத்தாங்க அது மாதிரி?
இப்போ நீங்க ஒரு ஒரு மத அடையாளத்தை தானே அதோடைய சிம்பிளா சொன்னாங்க.
அவங்க தவறு, அவங்க செஞ்ச தவறு நாங்கள் சுட்டி காட்டினா அது பேர் மத அடையாளம் கிடையாது. நெத்தியில குங்குமங்கிறது வந்து 80% மக்களுடைய கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை பேர் வைக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ இந்த கலாச்சாரத்தை பேர் வச்சது தப்புன்னு எந்த எதிர்கட்சியாச்சும் பேசுனாங்களா? பண்டிட்டுகளை அந்த 1947க்கு அப்புறம் முகமது அலி ஜின்னா தூண்டுதல் பேரில் அங்கேருந்து விரட்டி அடிக்கப்பட்டாங்க.
அவங்களே சார் அந்த பண்டிட்களை மறுபடியும் நீங்க கூட்டிட்டு போய் குடியமர்த்திட்டீங்களா?
அங்கேருந்து விரட்டி அடிக்கப்பட்டாங்க. இல்லையா? கிடையாது. எப்படி சார் அமர்த்த முடியும்
ஏன் பண்ணல? ஒன்றும் தெரியாது, குழந்தைகளை இழந்துட்டுக்கோன்ற நமக்கும் ஒரு பொறுப்பு இருக்குல்ல.
சார்? அதுக்காக என்ன சார் பண்ண முடியும்? 26 பேரை வந்து அவன் படுகொலை பண்ணிட்டு போவான். அவனை வந்து நீ மன்னிச்சு விட்டுணும்னு நினைக்கிறீங்களா? அவன் வந்து உள்ளே வந்து என்ன வேணா பண்ணிட்டு போவான். நீ வந்து எதுவுமே பண்ணாம ஐயா நீ பண்ணிட்டு போ, நாங்கள் அமைதியாக இருக்கிறோம், நாங்கள் என்ன காங்கிரஸ் அரசாங்கமா இது?
பூஞ்சோட deputy commissioner, Indian deputy commissioner வச்சிருக்காரு. நீங்க இந்த மாதிரி மீடியாவை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க, அவங்க வந்து எல்லா டேட்டா கொடுத்துருக்காங்கன்னு அவங்க தானே சொல்றாங்க, இந்தியன் கவர்மெண்ட் சொல்றாங்க சார்.
ஆல்ரெடி இந்தியன் கவர்மெண்ட் இதே பிரைம் மினிஸ்டர் தான் சொல்லியிருக்காரு. என்னென்ன சொல்லியிருக்காரு? இதே ராணுவ அமைச்சகம் தான் சொல்லியிருக்கு. தயவு செய்து நீங்கள் வந்துட்டு மீடியாக்களில் ப்ராட்காஸ்ட் சேனல்லாம் வந்துட்டு எங்களுடைய மூவ்மெண்ட்டெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டாங்க.
இத்தனை நாள் அமைதி பூங்காவா இருந்துச்சா இல்ல மயான அமைதியா இருந்துச்சா அப்படின்னு முக்கியமான கேள்வி இருக்குல்ல. மறுபடியும் இது ஃபுல்லா ஸ்டார்ட் ஆயிருச்சு. இன்னைக்கு 13 பேர் செத்துருக்காங்க, இந்தியன் மிலிட்டரி சொல்லியிருக்காங்க, 5 குழந்தைங்க செத்துருக்காங்க. இப்போ வந்து வாரம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு மிக ஒரு விமர்சனம் இருக்குல்ல.
திரும்ப சொல்கிற வாரம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணலை. நாங்கள் தாக்குதல் நடத்தின இடம் வந்து பாகிஸ்தானோட பார்டர் கிடையாது. நாங்கள் தாக்குதல் நடத்தின வந்து பாகிஸ்தான் மக்கள் மேலே கிடையாது
அந்த இடத்துல நம்ம அங்க இல்ல, அந்த காஷ்மீர் இடத்துல நம்ம இல்ல, அதனாலதான் நம்ம வந்து வெளியே இருந்து பேசிட்டு இருக்கோம்னு ஒரு அந்த மக்களுடைய இடத்துல நம்ம பேசுறோமா?
சார். 1900, அதாவது இப்போ 2019 புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு எத்தனை தாக்குதல் பொதுமக்கள் மேல் நடந்திருக்கு சொல்லுங்கள்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாஜகவை சார்ந்த பேச்சாளர் பயர் சதீஷ்குமார் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கிறேன் சார்.
சார், இந்தியன் கவர்மெண்ட் ஒரு முக்கியமான ஆபரேஷன் லான்ச் பண்ணியிருக்காங்க, ஆபரேஷன் சிந்தூர். இதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
இந்த ஆப்ரேஷன் சிந்தூருங்கிறது வந்துட்டு எப்பயுமே உங்களுக்கு தெரியும், இந்தியாங்கிறது வந்து ஒரு சென்டிமெண்டலி ஒரு கலாச்சாரம் மிகுந்த ஒரு நாடு. இந்த பேரும் அந்த கலாச்சாரத்துக்கு உட்பட்டது தான். ஏன்னா கல்யாணம் ஆன பெண்களுக்கு வந்துட்டு நெத்தியில் ஒரு திலகம் இடுவாங்க, குங்குமம் வைப்பாங்க.
ஆமா சார்.
அது இந்தியாவுடைய கல்ச்சர். அது அந்த குங்குமம் வந்துட்டு கடந்த நடந்த இந்த பகல்காம் தாக்குதலில் கல்யாணமான 6 நாளில் ஒரு பெண்மணி இறந்தார். அதே போல் நிறைய ஆண்கள் வந்துட்டு அவர்கள் இஸ்லாமியரா இந்துவா என்று பார்த்து பார்த்து அவங்களை பரிசோதித்து படுகொலை செய்தார்கள். அந்த குங்குமம் அன்று அழிந்தது. அந்த குங்குமத்தின் நினைவாகத்தான் இந்த சிந்தூர் என்ற பெயரை வந்துட்டு பாரத பிரதமர் வச்சிருக்கிறாங்க. அதே போல் அவர்கள் என்று கொல்லப்பட்டார்களோ அதிலிருந்து 16வது நாள் நாம் பழி தீர்த்திருக்கிறோம். இதுவும் நம்மளுடைய சனாதன முறைப்படி தான், நம்மளுடைய கலாச்சார முறைப்படி தான். ஏன்னா 16வது நாள் தான் நம்ம வந்து வழக்கமாக காரியம் பண்ணுவோம். யாருக்காக இருந்தாலும், அது உறவினருக்காக இருந்தாலும் யாருக்காக இருந்தாலும். அதே தான் பாரத பிரதமரும் அதே 16ஆம் நாள் பழி தீர்த்திருக்கிறார்.
சரி, இப்போ வந்து ஒரு தீவிரவாதிகள் வந்து அவங்க வந்து தீவிரவாதத்தை பண்றாங்க. அதுக்கு ஒரு ஐடியாவா ஒரு மதத்தை எடுத்துக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்க ஒரு மதத்தை எடுத்துக்கிறாங்க. இங்க வந்து அரசு வந்து ஒரு பதிலடி கொடுக்கும்போது ஒரு மத அடையாளத்தை எடுத்துட்டு போறது கரெக்டான விஷயமா?
இல்லை, அவங்க வந்துட்டு மதத்தை பார்த்தானுங்க கொன்னு இருக்கிறாங்க.
அவங்க பண்ணலாம் சார், அவங்க தீவிரவாதிங்க, அவங்களுக்கு நம்ம பதிலடி கொடுத்து தான் ஆகணும். ஆனா நம்மளது வந்து ஒரு செக்குலர் கண்ட்ரி, மதசார்பற்ற நாடுன்னு சொல்லப்படுற கண்ட்ரி, நாங்க ஒரு மதத்தை ஒரு சின்னமா எடுத்துக்கலாமா அட்டாக்ல?
ம். இல்லை, யார் எடுத்தாங்க அது மாதிரி?
இப்போ நீங்க ஒரு ஒரு மத அடையாளத்தை தானே அதோடைய சிம்பிளா சொன்னாங்க
அவங்க தவறு, அவங்க செஞ்ச தவறு நாங்கள் சுட்டி காட்டினா அது பேர் மத அடையாளம் கிடையாது. என்னைக்காவது பிரதமர் வந்துட்டு அதை சொல்லியிருக்காரா? இல்லை உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரா? இல்லை ராணுவ அமைச்சர் சொல்லியிருக்காங்களா? யார் சொல்லியிருக்காங்க சொல்லுங்கள்.
சார்.
நீங்கள் சொன்ன கருத்தை யார் சொன்னா?
நான் சொன்ன கருத்து இல்லை சார்.
ஆ,
இப்போ நீங்க சொன்னீங்க அந்த செந்தூரம் அந்த இந்தூருக்கான அடையாளம் வந்து நெத்தியில திலகம் தான் அப்படின்னு சொன்னீங்க. அது வந்து மத அடையாளத்துல தானே வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், உண்மைதானே, தப்பு கிடையாது. ஏன்னா கொல்லப்பட்டவங்களை அவங்க பார்த்து பார்த்தானே கொண்டு இருக்காங்க. அதை
அதான் சார், ஒரு அரசு வந்து ஒரு மத அடையாளத்தை தன்னுடைய ஆப்ரேஷனுக்கு வைக்கிறது முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது இல்லை
இது தப்பு கிடையாது. இதில் ஒன்றும் தப்பு கிடையாது. வேற என்ன பேர் வைக்க முடியுன்றீங்க நீங்கள்? இது என்ன பேர் வைக்க முடியும் சொல்லுங்கள்.
சார்? அப்போ இன்னைக்கு வந்து பாகிஸ்தான் ஆர்மி வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் வந்து பூஞ்சூர் கிராமத்தில் இன்னசென்ஸ் லைஃப்ஸ் வந்து அதிகமாக இழந்திருக்காங்க. அதில் 4 குழந்தைகள் உட்பட இழந்திருக்காங்க. அவங்க வந்து முஸ்லீம் சமூகத்தை சார்ந்தவங்க. அவங்களுக்காக நம்ம ரீட்டாலியேட் பண்ணும்போது, அவங்களுக்காக நம்ம மறுபடியும் ரீட்டாலியேட் தாக்குதல் பண்ணும்போது அந்த பேரை வைப்போமா?
இல்லை, இங்கே இதை பொறுத்த வரைக்கும் எப்படின்னாக்கா, இந்த சம்பவம், இந்த பகல்காம் சம்பவங்கிறது இதுதான், இதுக்கு இந்த பேர் தான் வைக்கணும். இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு இது நடந்துச்சு, இந்த 40 பேர் பலி கொண்டாங்க இல்லையா? இதுக்கு முன்னாடி புல்வாமா தாக்குதல், அதுக்கு என்ன நேம் வச்சிருந்தாங்க?
புல்வாமா தாக்குதல்.
சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு வச்சாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விஷயத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பேர் வைக்கிறது அது வந்து இராணுவத்தோடைய வழக்கம்.
அதான் சார், இங்கே பேர் வைக்கிறதுல தான் மிகப்பெரிய அரசியல் பண்ணுறீங்களோ அப்படின்னு மிகப்பெரிய கேள்வி கேட்குது. ஏன்னா அங்கே வந்து ஒரு தீவிரவாதிகள் அவங்க வந்து தீவிரவாதத்தை வளர்க்கணும் ஒன்று பண்ணிட்டாங்க. நம்ம வந்து அதுக்கு ரீட்டாலியேட் பண்ணுறவங்க இந்த மாதிரி ஒரு அடையாளத்தை கொண்டு போகிறது சரியான விஷயமா?
இதில் சரி தவறுங்கிறதுலாம் கிடையாதுங்க. அதாவது திரும்ப திரும்ப நான் சொல்கிறது என்னன்னாக்கா, இந்த தாக்குதல் எதன் அடிப்படையில் நடந்ததோ அதற்கேற்றாற்போல் ஒரு பேர் வைக்கிறது தப்பு கிடையாது. இந்த தாக்குதல் மதத்தின் அடையாளத்தில் நடந்தது, அதனால ஒரு மதத்தின் அடையாளத்தை வச்சு திரும்ப தாக்குதல் பண்ணுறாங்க, அவ்வளோதான். அவங்க எப்படி ஒரு மதத்தின் அடையாளம் வைத்து ஒரு தாக்குதல் பண்ணாங்களோ அதே போல் இது வந்து பெரும்பான்மையானவர்களோட கலாச்சாரங்க. இது நெத்தியில குங்குமங்கிறது வந்து 80% மக்களுடைய கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை பேர் வைக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ இந்த கலாச்சாரத்தை பேர் வச்சது தப்புன்னு எந்த எதிர்கட்சியாச்சும் பேசுனாங்களா?
இல்லை சார்.
இல்லைங்க. இந்த சிந்தூர் பேர் வச்சது தப்புன்னு ராகுல் காந்தி சொன்னாரா? சொல்லலை. இங்கே இருக்கக்கூடிய திருமாவளவன் சொன்னாரா? சொல்லலை. இங்கே இருக்கக்கூடிய ஸ்டாலின் சொன்னாரா? சொல்லலை. மம்தா பானர்ஜி சொன்னாங்களா? யாருமே இதை தப்புன்னு சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே ஏற்றுக்கொண்ட பேர் தான் அந்த பேர். யாராச்சும் இந்த பேர் மேலே விமர்சனம் பண்ணாங்களா?
இப்போ வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு வந்து காப்பிரைட்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்தியாவோட கேபிட்டலிஸ்டா சொல்லப்படுற அம்பானி, அதானிலாம் கேட்டிருக்காங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவங்க வழக்கு தொடுத்துருக்காங்கன்னா அதை பேசி வந்துட்டு நம்ம அட்வொகேட் ஜெனரல் வந்துட்டு அவங்க கொஸ்டின் கேட்கும் போது இவங்க அந்த வழக்குக்கு என்ன பதில் சொல்லணுமோ அதை சொல்லுவாங்க. காப்பி ரைட்ஸ் வாங்கியிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த கோர்ட்டு தீர்மானிக்கும்.
சார், இப்போ வந்து ஒரு விஷயம் நடக்குது, அதுக்கு நம்ம வந்து ரிட்டாலியேட் பண்றோம் அப்படின்னும் போது அந்த இடத்துல நமக்கும் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு இருக்குல்ல. இத்தனை நாள் நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம், காஷ்மீர் வந்து ஒரு அமைதி பூங்காவா நிலவுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். உண்மையாவே அங்க பார்த்தா அங்க வந்து அமைதி பூங்காவா இருந்துச்சா இல்ல மயான அமைதி இருந்துச்சா அப்படின்னு மிகப்பெரிய கேள்வி வருது இப்போ நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது.
நீங்கள் பாகிஸ்தானில் இப்போ சமீப காலமாக நடக்கிறத நீங்கள் இப்போ இந்த பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் அந்த இடத்துல யார் இறங்கி போராடுறா?
எங்க சார்?
இறந்தவர்களுக்கு ஆதரவாக யார் போராடுறாங்க?
எந்த இடத்துலன்னு சொல்றீங்க?
காஷ்மீரில்
காஷ்மீர்ல இந்திய ராணுவம் தான் போராடுறாங்க.
இந்திய ராணுவம் போராடலங்க, பொதுமக்கள் இன்னைக்கு இறங்கி போராடுறான். எங்களோட வாழ்வாதாரம் போயிருச்சு இந்த தீவிரவாதிகளால, இதுக்கு வந்து எங்களை வந்துட்டு இது மிகப்பெரிய தவறு. இது வரைக்கும் நடந்து பார்த்துருக்கீங்களா? காஷ்மீர்ல கல்லெறி சம்பவத்துக்கு மட்டும்தான் அந்த மக்கள் பயன்படுத்துவாங்க. முதன் முறையாக இந்த தீவிரவாதத்திற்கு எதிராக
சார், ஒரு மக்கள் வந்து கல்லெறி சம்பவத்துக்கு மட்டும் தான் பயன்படுத்துறாங்கன்னு சொல்றது ஒரு ரொம்ப ரொம்ப காட்டமான ஒரு
பாகிஸ்தான் ராணுவம் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய மக்களை இப்படி இதுக்கு தான் பயன்படுத்தினாங்க. இது நிறைய நீங்க ராணுவத்து மேல கல்லடிச்சது யாருன்னு அதெல்லாம் நிறைய வீடியோ இருக்கு, தெரியல உங்களுக்கு? பார்த்துருக்கீங்களா நீங்க?
சார், ராணுவத்து மேல கல் எறிஞ்சது வந்து சார் இந்திய ராணுவம் தான் அடிச்சாங்க சார்.
யார் அடிச்சா? யார் அடிச்சா? இந்திய ராணுவத்து மேல கல் யார் அடிக்கிறா சமீப காலத்துல?
அங்க
அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி.
இருக்கிற மிலிட்டன்ஸ் யாரு கவர்மெண்ட் பிடிக்கலன்னு தப்பான பிரச்சாரம் பண்றாங்களோ அவங்க அடிச்சாங்க சார்.
இப்ப ஏன் அடிக்கிறது இல்ல?
சார், இப்போ வந்து அடிக்கிறது இல்லைன்னு இல்லை சார். இப்போ வந்து நான்
இப்ப அடிக்கிறது இல்ல சார். இப்ப ஒரு நிகழ்வு நீங்க சொல்லுங்க. இந்த 370 நீக்கினதுக்கு அப்புறம் ஒரு நிகழ்வு நீங்க சொல்லுங்க.
அதான்
இன்னைக்கு மக்கள் வந்து வீதியில இறங்கி போராடுறான்.
சார், நீங்க வந்து என்ன சொன்னீங்கன்னா 370 எடுக்க பின்னாடி வந்து இங்க வந்து அமைதி பூங்காவா ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்க. அப்பதான் நாங்க கொஸ்டின் கேட்குறோம், இது இத்தனை நாள் அமைதி பூங்காவா இருந்துச்சா இல்லை மயான அமைதியா இருந்துச்சா அப்படின்னு முக்கியமான கேள்வி இருக்குல்ல. மறுபடியும் இது ஃபுல்லாக ஸ்டார்ட் ஆயிருச்சு. இன்னைக்கு 13 பேர் செத்துருக்காங்க. இந்தியன் மிலிட்ரி சொல்லியிருக்காங்க. 5 குழந்தைங்க செத்துருக்காங்க. இப்போ வந்து வாரம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு மிக ஒரு விமர்சனம் இருக்குல்ல.
திரும்ப சொல்ற வாரம் நாங்க ஸ்டார்ட் பண்ணல. நாங்க தாக்குதல் நடத்தின இடம் வந்து பாகிஸ்தானோட பார்டர் கிடையாது. நாங்க தாக்குதல் நடத்தின வந்து பாகிஸ்தான் மக்கள் மேல கிடையாது. நாங்க தாக்குதல் நடத்துறது பாகிஸ்தான் ராணுவத்து மேல கிடையாது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல அங்க வந்துட்டு இந்த தீவிரவாதிகள் முகாம் மேல தான் நம்ம தாக்குதல் நடத்திருக்கிறோம். ஒரு அப்பாவியோடைய பாகிஸ்தான் மக்கள் சாகலை, எந்த ராணுவ வீரனும் சாகலை. அங்க கொல்லப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா லஷ்கர் இ தொய்பாவோட ஜெய்ஷ் இ முகமதோட அந்த பிரிவினைவாத அடிப்படைவாத அந்த உறுப்பினர்கள் தான் இறந்து போயிருக்காங்களே தவிர, இந்த மௌலானா ஆசாத் இருக்கார் இல்லையா, அவருடைய குடும்பத்தை சார்ந்த 10 பேர் தான் இறந்து போயிருக்காங்க.
அவர்
இவங்கெல்லாம் பலி கொடுக்கப்பட வேண்டியவங்க. எந்த தாக்குதல் இந்த இப்ப நடந்த தாக்குதல் எந்த பொதுமக்கள் இறந்தாங்க சொல்லுங்க?
அங்க வந்து ஒரு ரோக் ஸ்டேட், ஒரு மிலிட்ரி ஸ்டேட்னு எல்லாத்துக்குமே தெரியும். அப்படின்னும் போது அங்க இருக்கிற மக்களுக்கே அந்த மிலிட்ரியோட ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே பிடிக்காம, ஏன்னா பிரதமரவே கைதுல வைக்கிறாங்க. அப்படின்னும் போது இப்போ நம்ம இந்தியா வந்து அட்டாக் பண்ணிட்டோம் அப்படின்னும் போது அங்க இருக்கிற மக்கள் எப்படி பாக்குறாங்கன்னா, நம்ம இனிமேலுக்கும் நம்மளோட நம்ம பாகிஸ்தான் ஆர்மிக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு மக்கள் வந்து ஏற்கனவே இருந்த ஒரு சூழ்நிலையை தள்ளி வச்சுட்டு நம்ம வந்து ஒன்னா சேர்ந்து நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாகிஸ்தான் ஆர்மிக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு இந்த அட்டாக்.
நீங்க மீடியாவை சரியா பார்க்கறதில்லன்னு நினைக்கிறேன். அங்க யாரும் பாகிஸ்தானுக்கு ஆதரவா சப்போர்ட் பண்ணல. அங்க பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு எதிராகவே கிளர்ச்சி நடக்குதாங்க. பாகிஸ்தான் ராணுவத்துக்கு எதிராக கிளர்ச்சி நடக்குது. ஏன்னா நீங்க உங்களோட ஆதரவால தான் இந்த தாக்குதல் நடந்திருக்கு. இதனால தான் இன்னைக்கு எங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு தண்ணி சிந்து நதி நிறுத்திட்டாங்க. அங்கேருந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இங்கேருந்து பாகிஸ்தான் எதுக்காக வந்தாங்க? மருத்துவத்துக்காக வந்தவங்க கூட நாடு கடத்தப்படுறாங்க. இதெல்லாம் யாரால வருது? அந்த பாகிஸ்தானுடைய இராணுவம், அந்த அரசாங்கம் அவங்க வந்து தொடர்ச்சியாகவே இஸ்லாத்துக்கு தீவிரவாதத்துக்கு அவங்க ஆதரவாக இருக்கிறாங்க. அந்த நிலைப்பாடு இங்கே இப்போ அந்த மக்களுக்கு பிடிக்கல. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை எந்த பிரதமரும் எடுத்திருக்காது. அதாவது நீரை நிறுத்துறது, பொருளாதாரத்தை தடை பண்ணுறது, அதே போல் வந்துட்டு ஃப்ளைட்டை வந்துட்டு பேன் பண்ணுறது, இந்த மாதிரியான மன ரீதியாக மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பாதிப்பை இது வரைக்கும் எந்த பிரைம் மினிஸ்டரும் பண்ணலை. நமது பிரைம் மினிஸ்டர் முதல் கட்டமாக அதை தான் பண்ணியிருக்காரு. அங்கேருந்து எதுவும் இங்கே வரக்கூடாது, இங்கேருந்து எதுவும் அது போகக்கூடாது, இங்கே இருக்க கூட நாடு கடத்தப்படணும். அப்போ அந்த மக்களோட மனநிலை எப்படி இருக்கும்னாக்கா இந்தியா மீது கோபம் இருக்காது, அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் மீது தான் கோபம் இருக்கும். ஏன்னாக்கா இன்னைக்கு வந்து காஷ்மீர் மக்களே இன்னைக்கு அந்த அரசாங்கத்தை எதிர்த்து, பாகிஸ்தான் அரசாங்கத்தை எதிர்த்து கோபப்பட்டு கொந்தளித்து இன்னைக்கு போராட்டம் நடத்தக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு காஷ்மீர் மாறி இருக்குன்னா பாகிஸ்தான் மக்களுடைய மனநிலையும் மாறி இருக்கு. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்களுக்கு இந்தியாவோட பிரதமரே பரவாயில்ல போல் இருக்கு, இந்தியாவே பரவாயில்ல போல் இருக்கு, நீங்க ஏன் இந்த மாதிரி கீழ்த்தரமா கேவலமா நடந்துக்கிறீங்கன்னு நிறைய இஸ்லாமிய இருக்க பாகிஸ்தானை சேர்ந்த இஸ்லாமியர்கள் இன்னைக்கு பேட்டி கொடுக்குறாங்க. நீங்க நிறைய சேனல்ல பாருங்க, இன்னைக்கு வேற மாதிரி போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கிளர்ச்சி அங்க அந்த அரசாங்கத்துக்கு எதிராக இருக்கு, ஆதரவா கிடையாது.
சார் அதான் சார், இப்போ நம்ம அட்டாக் இப்போ வந்து இந்தியன் கவர்மெண்ட்டோ இந்தியன் மிலிட்டரி என்ன சொல்றாங்கன்னா அது வந்து ப்ரிசைஸ்டு அட்டாக் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இங்கே சோஷியல் மீடியாவில் என்ன சொல்றாங்கன்னா எல்லாமே இது வந்து இந்தியா பாகிஸ்தான் வாரன்னு பேசிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன உங்களோட கருத்து இருக்கு?
இல்லை, இது இந்தியா பாகிஸ்தான் வார் கிடையாது சார். நான் தெளிவாக சொல்றேன் கேட்டுங்க. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கும் இந்தியாவுக்குமான வார் தானே தவிர பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குமான வார் இது கிடையாது. ஏன்னாக்கா நாம இப்போ கூட சொல்றோம், நாம தாக்குதல் நடத்தியது சட்டத்துக்கு உட்பட்டு, அதாவது உலக சட்டத்துக்கு உட்பட்டு, உலக இராணுவ சட்டத்திற்கு உட்பட்டு, ஐநா சபையோடைய சட்டத்துக்கு உட்பட்டு தான் நம்ம தாக்குதல் நடத்திருக்கிறோம். எங்கே தாக்குதல் நடத்திருக்கோம்னாக்கா அந்த குறிப்பிட்ட இடம், அந்த இடம் வந்துட்டு அது வந்து இந்தியாவுக்கு சொந்தமான இடம். அது வந்துட்டு ஆக்கிரமிப்பு காஷ்மீருங்கிறது இந்தியாவுக்கு சொந்தமான இடம்.
ஆனால் பஞ்சாப் ப்ராவின்ஸையும் நம்ம அட்டாக் பண்ணியிருக்கோம் சார்.
இல்லை, அது ஒரு இடம் தான் அட்டாக் பண்ணியிருக்கிறோம், சரிங்களா? மீதி 8 இடமும் வந்துட்டு நம்ம இந்த இடத்துல அட்டாக் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கும்போது ஏன்னா அந்த இடத்துல அவன் முகாம் போட்டிருக்கான், அது அவன் இடமா தான் அங்கே முகாம் போட்டிருக்கான், அவனுடைய டெரரிஸ்ட் முகாம் இருக்கு.
ஆமாம்
நம்ம அட்டாக் பண்ணது எதுவுமே இந்தியா ராணுவ நிலைகள் மீது நம்ம அட்டாக் பண்ணலை. நம்ம அட்டாக் பண்ணது எல்லாமே இந்த டெரரிஸ்டோடைய அவங்களோட முகாமில் தான் நம்ம அட்டாக் பண்ணியிருக்கிறோம். அப்போ பாகிஸ்தான் இதற்கு பதிலடி கொடுத்ததுனாக்கா உலக நாடுகள் பாகிஸ்தானை கேள்வி கேட்கும். ஏன்டா உன்னைய வந்து அவன் உன்னை அடிச்சானா, உன் பொதுமக்கள் அடிச்சானா, எல்லையை தாண்டி வந்து அடிச்சானா, அவன் அவன் நாட்டுக்குள்ள இருக்கிற தீவிர முகாம் அடிக்கிறதுக்கு நீ எதுக்கு ஆதரவா போற அப்படின்னு அந்த தீவிரவாதிகளை ஊக்குவிக்கிறது நீதானா, அந்த தீவிரவாதிகளுக்கு பயிற்சி கொடுப்பது நீதானான்னு உலக நாடுகளில் ஐநா சபையே பாகிஸ்தானை கேள்வி கேட்கும். அதனால தான் பாகிஸ்தான் இது வரைக்கும் இவ்வளவு பெரிய தாக்குதல் நடந்தும் ஏன் இது வரைக்கும் அவங்க அமைதியாக இருக்கிறாங்கன்னா இதான் காரணம்.
சார், இப்போ ஐநா சபை வந்து அவங்கள கொஸ்டின் கேட்பாங்கன்னு சொல்றீங்க. இப்போ வந்து வெளிநாடுகள்ல வந்து அவங்கள கொஸ்டின் கேட்பாங்கன்னு சொல்றீங்க. எந்த நாளும் கேட்ட மாதிரி நம்மளுக்கு ஒன்றும் News வரவே இல்லையே
ஏன் கேட்கல? எல்லா நாடுமே கேட்டிருக்காங்களே, எல்லா நாடுமே கேள்வி கேட்டிருக்காங்களே.
சார். எல்லாருமே என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த தீவிரவாத தாக்குதலை தானே கண்டிச்சிருக்காங்க.
இல்லைங்க, இல்லை இருங்க, பதில் தாக்குதல் நடத்தினா கண்டிப்பாங்கன்னு சொன்னேன்.
அதெல்லாம் பாகிஸ்தான் கவர்மெண்ட்டை இதுவரை கண்டிக்கவே இல்லை.
நீங்கள் என்னோட பதில் நல்லா கவனிக்கணும். இப்போ பாகிஸ்தான் இதை ஒரு வாராக பயன்படுத்தி நாம நடத்தின தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் அவங்க நடத்தினா,
நடத்திட்டாங்கல்ல சார். இப்போ இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க, பூஞ்சில் 13 14 குழந்தைங்க, 13 பேர் உட்பட 5 குழந்தைங்க இறந்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்களே.
ஐயா இந்த தாக்குதலுக்கு முன்னாடிலேருந்து அவங்க தாக்குதல் தொடுத்து தான் இருக்காங்க. எல்லை தாண்டி ஒவ்வொரு முறையும் இந்த நம்ம இப்போ நம்ம தாக்குதல் நடத்தணும் இல்லையா
அதான் சார், நீங்கள் தான் சார் சொன்னீங்க ஏதாவது தாக்குதல் நடத்துனாங்கன்னா எல்லா வெளிநாட்டுகளில் இருக்கிறவங்களும்.
சார்? தாக்குதல் என்பது அதாவது எல்லை, நம்ம கூட தான் எல்லையிலேருந்து ஒருத்தரை கைது பண்ணி சுட்டு பிடிச்சிருக்கிறோம். இன்னைக்கு ஒரு எல்லையை தாண்டி வராதுன்னு சொல்கிறோம் ஒரு பாகிஸ்தானியரை, அவன் எல்லையை தாண்டுறான்.
சார் அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இந்தியன் இன்னசென்ஸ் வந்து நம்ம பார்டரை கிராஸ் பண்ண போனாங்க, அங்கே சுட்டாங்களா? உள்ளே வந்து சுட்டிருக்காங்க சார்.
இல்லை இல்லை, உள்ள வந்து சொல்லல சார், அவங்க பார்டர்லேருந்து அவங்க வந்து ஏவுகணையை இங்கே சுட்டிருக்காங்க.
அங்கேருந்து லான்ச் பண்ணி சுட்டிருக்காங்க பூஞ்சில்.
அதாவது ஒரு நாடு என்றால் தன்னுடைய இறையாண்மையை காப்பதுக்காக தானும் ஒரு பலசாலின்றதை காமிக்கிறதுக்காக சில வந்து எதிர்ப்புகளை அவங்க காமிச்சு தான் ஆகணும், சரிங்களா? இது வந்து ஒரு போராக மாறும்போது அதற்கான எதிர்வினைகள் வேற மாதிரி இருக்கும். இப்போ இந்த தாக்குதல் நடத்திருக்காங்கன்னா இதுக்கான எதிர்வினைகளை அவங்க கண்டிப்பாக அனுபவிச்சு தான் ஆவாங்க
சார் அவங்க அனுபவிக்கிறாங்க சார். ஆனால் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது, நம்ம வந்து நம்மளோட உயிரை இழந்துட்டு இருக்கோம். நம்ம மக்களோட இன்னசென்ட் ஒன்றும் தெரியாத குழந்தைகளை இழந்துட்டு இருக்கோன்ற நமக்கும் ஒரு பொறுப்பு இருக்குல்ல.
சார். அதுக்காக என்ன சார் பண்ண முடியும்? 26 பேரை வந்து அவன் படுகொலை பண்ணிட்டு போவான், அவனை வந்து நீ மன்னிச்சு விட்டுணும்னு நினைக்கிறீங்களா? இது தாக்குதல் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
மன்னிச்சு இல்லை சார். அதான் சார் இதுக்கு
என்ன சார், போர் என்று வந்தால் இரண்டு பக்கம் இழப்பு இருக்க தான் சார் செய்யும். அதுக்காக நாம வந்து நம்ம மக்கள்னு பார்க்க முடியாது, அவங்க அவங்க மக்கள்னு பார்க்க முடியாது.
அதான் சார் முக்கியமாக என்ன
வார் அதுக்காக வந்துட்டு நம்ம அவன் வந்து உள்ள வந்து என்ன வேணா பண்ணிட்டு போவான். நீ வந்து எதுவுமே பண்ணாம ஐயா நீ பண்ணிட்டு போ, நாங்கள் அமைதியாக இருக்கிறோம். நாங்கள் என்ன காங்கிரஸ் அரசாங்கமா? இது காங்கிரஸ் அரசாங்கம் கிடையாது, இது பாஜக அரசாங்கம். நீ அடிச்சா திருப்பி அடிப்போம், 3 மடங்கு அடிப்போம். அதனால இப்போ உங்களுக்கு ஒன்று தெரியல, கார்கில் போறப்ப புஷ் ஃபோன் பண்ணி சொல்றார், யார்கிட்ட?
வாட்ச்
வாஜ்பாய் கிட்ட. அவங்க அணு ஆயுதத்தை பயன்படுத்துன்னு சொல்றாங்க, நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்கறாரு. அப்ப அவர் என்ன சொன்னார்? என் நாட்டில் ஒரு பகுதி அழிந்ததாக நான் நினைத்துக் கொள்கிறேன், ஆனால் காலை விடியும் பொழுது பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு உலக வரைபடத்தில் இருக்காதுன்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா?
சொன்னார்.
அதுதாங்க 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 ஒரு ஆண்மைத்தனம். இன்னைக்கு 1972 போர் நடந்துச்சுல, போர்ல வெற்றி பெற்றது யாரு?
இந்தியா
இந்தியா. ஆனா சிம்லாவில் ஒப்பந்தம் போட்டது யாரு?
இந்தியா தான், பாகிஸ்தான்.
பாகிஸ்தான். வெற்றி பெற்றவன் ஒப்பந்தம் பண்ணுமா, தோத்த ஒப்பந்தம் பண்ணுமாங்க?
சார் இப்போ போர் வந்துச்சுன்னா
அப்போ தொடர்ந்து நீ பாகிஸ்தானுக்கு அடிபணிந்து கொண்டு ஒரு காலம். இப்போ அப்படி கிடையாது.
சார் இப்போ வந்து
போர் என்றால் ரெண்டு பக்கம் தாக்குதல் இருக்க தான் சார் செய்யும், உயிர் பலி இருக்க தான் சார் செய்யும்.
அதான் சார் இப்போ வந்து பாம்பேல அட்டாக் நடந்துச்சு, அதுக்கான யார் யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உலக அரங்களை எடுத்துகிட்டு போயிட்டு பாகிஸ்தானை வந்து பிளாக் லிஸ்ட் பண்ணோம். அந்த மாதிரியான ஸ்டெப்ஸ் இதுவரையும் நடக்கவே இல்லையே. இப்போ 14 நாள் ரீடைரக்ட் பண்ணிட்டோம். ஆனால் யாருன்னு சொல்லிட்டு நம்ம ஒன்றும் அந்த ப்ரூஃப் வந்து வெளிநாட்டு கொடுக்கவே கிடையாது
இந்த ஆர்கனைசேஷன் தான் அட்டாக் பண்ணாங்கன்னு அவன் ஒத்துட்டான். யார் ஒத்துக்கிட்டா? லஷ்கர் இ தொய்பாவோட நிழல் அமைப்பு சொல்லக்கூடிய ஒருத்தன் தான். நாங்கள் தான் முன்னாடி சொல்லிட்டு மறுநாள் அவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க, நாங்கள் இல்லைங்க.
சார். அவங்க சொல்லிட்டு மறுபடியும் வாங்கிட்டாங்க. ஆனால் நம்ம ப்ரூவ் பண்ணல சார். ப்ரூஃப் யார் பண்ணணும்? இப்போ இந்தியன் கவர்மெண்ட் தானே வெளிநாட்டில் இவங்க வந்து இப்படி பண்ணுறாங்கன்னு ப்ரூஃப் பண்ணணும். நம்ம இதுவரை ப்ரூஃப் பண்ணல.
மும்பை தாக்குதலுக்கு பிறகு எத்தனை நாள் கழிச்சு அவங்க ப்ரூவ் பண்ணாங்க?
ஆனா ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறாங்கல்ல சார்.
இல்லை சார், எத்தனை நாள் கழிச்சு சார் ப்ரூவ் பண்ணாங்க சொல்லுங்க?
சார் அதை விட முக்கியமான ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து அவங்க வந்து பதவி விலகுனாங்கல்ல.
அவங்க பதவியெல்லாம் விலகலை, தார்மீக பொறுப்பேற்று பதவி விலகணும்னு சொன்னாங்க. ஆனால் பதவி விலகலை. அப்போ கூட அந்த மும்பை தாக்குதலுக்கு கிட்டத்தட்ட 2 மாதம் கழிச்சு தான், 2 மாதமும் 2 கிட்டத்தட்ட 68 நாள் கழிச்சு தான் அந்த பயங்கரவாதிகள் யாருங்கிற தகவலே அவங்க உலக மன்றத்துக்கு கொடுக்குறாங்க. இதில் தாக்குதல் நடந்து 16 நாள் தான் ஆகுது. இன்னும் ராணுவம் வந்து தேடிக்கிட்டு இருக்கு. ஏன்னாக்கா அந்த அந்த படை அந்த அந்த தாக்குதல் நடத்துனது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லை மாவட்டம் கிடையாது. எது
காஷ்மீர்
அந்த பகல்காமுங்கிறது எல்லையோர மாவட்டம் கிடையாது. அது கிட்டத்தட்ட ஒரு 200 கிலோமீட்டர் உள்ளே இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம், சரிங்களா?
எனக்கு உள்ளதா இருக்கு.
அப்போ அந்த தீவிரவாதிகளோட ஃபோட்டோவை வந்துட்டு நம்ம பப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம். பப்ளிஷ் பண்ணிவிட்டு இவங்களை இப்போ கண்டுபிடிச்சி கொடுக்குறவங்க தக்க சன்மானம் கொடுக்கணும் ராணுவம் சொல்லியிருக்கு.
ஆனா இதுவரை கண்டுபிடிக்க முடியலன்னு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு.
அதான் சார் ராணுவம் சொல்லியிருக்கு. கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அவங்க அந்த இடத்துல பாதுகாப்பாக இருக்காங்கன்னா அவங்க ஒன்று பாகிஸ்தானுக்குள்ளே தான் இருக்கணும், இல்லையா?
அதான் சார் அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது நம்ம எல்லாம் அலர்ட் ஆயிருப்போம்.
இல்லைன்னா இல்லை
நம்ம கிட்ட இருந்து தப்பிச்சு வெளியே போயிட்டாங்கன்னு அர்த்தமா?
இல்லை சார், அந்த இடத்துக்கு அந்த அட்டாக் பண்ண இடத்துக்கு உங்களுக்கே தெரியும், அந்த அட்டாக் பண்ண இடத்துக்கு ஜீப்போ காரோ எதுவும் போக முடியாது. போனால் குதிரை மேலே போகணும், நடந்து தான் போகணும். இதுதான் அந்த இடத்துக்கான இது. அதனால தான் உடனே ஆர்மி அங்கே போக முடியல. அதனால தப்பிக்கிறதுக்கு ஈஸியான ஒரு வழியாக அவங்களுக்கு போயிருச்சு அது. இதுதான் அங்கே நடந்த உண்மை. இதே வந்து ஒரு பார்டராக இருந்தாலோ இல்லை வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு லடாக்காக இருந்தால் கூட நம்ம நீங்கள் சொல்கிறது நம்ம ஒத்துக்கலாம். ஆனால் இது வந்துட்டு கிட்டத்தட்ட பார்டர் 200 கிலோமீட்டர் உள்ளே இருக்குது. அப்போ அந்த தீவிரவாதிகள் எங்கே இருக்கிறாங்க, ஏது இருக்கிறாங்கிறது கண்டிப்பாக பாகிஸ்தானுக்கு தெரியும். அதனால தான் நம்ம பாகிஸ்தானை குற்றம் சாட்டுறோம். லஷ்கர் இ தொய்பாக்கு தெரியும், ஜெய்ஷ் முகமது, அதனால நாம அவங்கள குற்றம் சாட்டுறோம். நம்ம இதுக்கு அப்போது அவன் தெளிவாக சொல்லிட்டு போகிறான் என்னென்னு, உன் மோடி கிட்ட போய் சொல்லுன்னு ஒரு தீவிரவாதி சொல்லிட்டு போறான்னு சொன்னால் அவன் இந்தியாவை சேர்ந்த இஸ்லாமியனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, சரிங்களா?
ஓகே
ஏன்னா 370 நீக்கினதுக்கப்புறம் 370 நீக்கிறதுனால பாதிக்கப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது பாதிக்கப்பட்டதுன்னு சொல்ல முடியாது, அவமானப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா பாகிஸ்தான். அதுக்கு முன்னாடி 370 நீக்கும் முன்னாடி வரைக்கும் காஷ்மீர் எங்களோட பகுதி தான் அவர்கள் சொல்லி கொண்டிருந்தார்கள். 370 நீக்கி அது இந்தியாவோட ஒருங்கிணைந்த பகுதின்னு அறிவிச்சதுக்கு அப்புறமும் ஐநா சபை ஒத்துட்டதுக்கு அப்புறமும்
சார், இது என்ன சார் 370 நீக்கிறதுக்கு முன்னாடி காஷ்மீர் வந்து இந்தியாவோட பார்ட்டா இல்லவே இல்லையா
இல்லை இல்லை எந்த யார் ஒத்துக்கிட்டீங்க சொல்லுங்க?
சார்? அவங்க ஒத்துக்கிறாங்களே, இந்தியன் கவர்மெண்ட் இந்தியன் கான்ஸ்டியூஷன் படி ஜம்மு காஷ்மீர் இந்தியாவோட பார்ட்டு தானே.
அப்படி அப்போ எதுக்கு சார் 2 கோடி வச்சிருந்தீங்க?
அங்க அவங்களுக்கான ஸ்பெஷல் ரைட் தானே சார் கொடுத்துருந்தாங்க
அதுதான் தவறுங்கிறோம். இந்த ஸ்பெஷல் ரைட்டுங்கிறது என்ன? இப்போ நீங்க இருக்கீங்க, நீங்க போய் ஒரு காஷ்மீர்ல இருக்க பொண்ணை கல்யாணம் பண்ண முடியுமா 370க்கு முன்னாடி?
சார். இப்போ வந்து பண்ணலாம் சார், பண்ணலாம்
சார் நான் கேட்கறது போய் சொல்லுங்க சார், முடியுமா சார்? நீங்க ஒரு இந்தியன் குடியுரிமை பெற்றவர், நீங்க இந்தியன் சிட்டிசன் சார்.
சார். இதுக்கு முன்னாடி மேரேஜ் எல்லாம் பண்ணியிருக்காங்க சார்.
கிடையாது சார், நீங்க இந்தியன் சிட்டிசன், நீங்க போய் அங்கே தொழில் தொடங்க முடியுமா சொல்லுங்க? நீங்க ஒரு இடம் வாங்கி அங்கே தொழிற்சாலை தொடங்க முடியுமா? உங்களால் இடம் வாங்க முடியுமா?
அதான் சார் அந்த ஸ்டேட்டுக்கான ஸ்பெஷல் ரைட்ஸ் கொடுத்துருந்தாங்க. நீங்க என்ன சொல்றீங்க
அதுதான் சார். அது இப்போ பாகிஸ்தானில் இருக்க பண்ணலாம் சார். அதை காஷ்மீரில் எந்த மூலை முறுக்குனாலும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு சிட்டிசன் தொழில் தொடங்கலாம், அங்கே இருக்க பெண்ணை கல்யாணம் பண்ணலாம். இதெல்லாம் அவங்களுக்கு ஸ்பெஷல் ரைட்ஸ். அது அவன் எப்போ அவனுக்கு தனிப்பட்ட விசா, அவன் எப்போ வேணாலும் காஷ்மீர், இந்தியாவுக்கு ஒரு விசா என்றால் காஷ்மீருக்கு ஒரு விசா.
சார்?
இதுதான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இந்தியாவுடைய நிலம்னு நீங்கள் சொல்லுவீங்களா? அதை சொல்லுங்க.
சார் இந்தியாவோட நிலையில சொல்ல சார். இப்போ வந்து அட்டாக், இப்போ வந்து இப்போ வந்து சண்டை ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இப்போ வந்து 2 பேரும் மாத்தி மாத்தி ஆர்ட்லரி ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வந்து பொதுமக்கள் தானே இறக்குறாங்க அப்படின்றது மிகப்பெரிய கொஸ்டின் இருக்குல்ல. ஏன்னா அந்த இடத்துல நம்ம அங்க இல்ல, அந்த காஷ்மீர் இடத்துல நம்ம இல்ல, அதனாலதான் நம்ம வந்து வெளியே இருந்து பேசிட்டு இருக்கோம்னு ஒரு அந்த மக்களுடைய இடத்துல நம்ம பேசுறோமா?
சார். 1900, அதாவது இப்போ 2019 புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு எத்தனை தாக்குதல் பொதுமக்கள் மீது நடந்திருக்கு சொல்லுங்க சார்.
பொதுமக்கள் மேல நடந்தா எப்ப நடந்தாலும் என்னுடைய உயிர் தானே சார் போகுது.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார், எத்தனை தாக்குதல் நடந்திருக்கு சார்?
சார்
இந்த 5 வருஷத்துல எத்தனை தாக்குதல் நடந்திருக்கு சொல்லுங்க சார்.
சார் பல தாக்குதல் நடந்திருக்கு சார்.
கிடையாது. பொதுமக்கள் மீது நீங்க நடத்தப்பட்ட தாக்குதலை சொல்லுங்க சார்.
சார் பொதுமக்கள் மேல நடந்தாலும் யார் நடந்தாலும் உயிர் போறது தானே சார்.
சார் நான் கேட்குற கேள்வி, பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் ஒரு தாக்குதல் சொல்லுங்க. 2019க்கு அப்புறம், 370க்கு அப்புறம் கிடையாது.
சார் இப்போ கோயிலுக்கு கோயிலுக்கு போறேன்,
ஆனால் அதுக்கு முன்னாடி 370 நீக்கி 2019க்கு முன்னாடி, இந்த 2014க்கு முன்னாடி, இந்த நீங்கள் 1947 கணக்கு எடுத்தீங்கன்னாக்கா கோடிக்கணக்கான பேர் செத்து போயிருக்காங்க. கோடிக்கணக்கான பேர், லட்சக்கணக்கு கூட கிடையாது, கோடிக்கணக்கான பேர் செத்து போயிருக்கான்.
அந்த லட்சக்கணக்கான பேர்ல அதிகமா இறந்தது முஸ்லீம் தானே சார்.
யார் சொன்னா உங்களுக்கு?
அதிகமா முஸ்லீம் தான் இறந்திருக்காங்க.
ஏங்க அங்க இருந்த பண்டிட்டுகளை இந்துக்களை விரட்டி அமிச்சாங்க. அங்கிருந்து நிலம் போலதெல்லாம் பிடிங்கிட்டு விரட்டி அமிச்சான். இன்னைக்கு அங்க மன்னர் யாருங்க? காஷ்மீரோட மன்னர் யாருங்க? யார்?
மகாராஜா ஹரிசிங் அவரு இல்ல சார்.
மகாராஜா ஹரிசிங். யாருங்க அவரு? அவர் முஸ்லீம் அவரு. அப்புறம் பின்ன அப்ப அங்கே பெரும்பாலான யார் இருந்தாங்க சார்?
அப்போ வந்து முஸ்லீம் தானே சார் இருந்தாங்க.
கிடையாது சார். அங்க பெரும்பாலான இருந்தவங்க வந்து பண்டிட்டுகள். இந்த பண்டிட்டுகளை அந்த 1947க்கு அப்புறம் முகமது அலி ஜின்னா தூண்டுதல் பேர்ல அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டாங்க.
அவங்களே சார் அந்த பண்டிட்களை மறுபடியும் நீங்க கூட்டிட்டு போய் குடியமர்த்திட்டீங்களா?
அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டாங்க. இல்லையா? கிடையாது. எப்படி சார் அமர்த்த முடியும்?
ஏன் பண்ணல
இல்லை, அதான் 370 எப்போ சார் நீக்கியிருக்கிறோம்? 2019க்கு அப்புறம் சார் நீக்கியிருக்கிறோம். இப்பொழுது தான் நாங்கள் வந்துட்டு இருங்க, இப்போதான் அங்கே தொழிற்சாலை தொடங்கப்படுகிறது, இப்போதான் காலேஜ் தொடங்குறாங்க, இப்போதான் வந்து உயர்கல்வி இப்போ அங்கே தான் போகுது. அதுக்கு முன்னாடி உயர்கல்வி அங்கே கிடையாது, காலேஜ் கிடையாது, யூனிவர்சிட்டிலாம் கிடையாது, பெரிய மருத்துவமனைகள் கிடையாது. இந்த 370 நீக்கிறதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு நீங்களே சொன்னீங்கல்ல, உங்களோட எதிர்கட்சி தலைவர் இருக்கார் இல்லையா, ராகுல் காந்தி, பனிச்சறுக்கு விளையாடினாரு. எப்பப்போ விளையாடினாரு? 370 நீக்கிறதுக்கு அப்புறம் தானே விளையாடினாரு. நம்ம பிரதமரோட ஆட்சியில் தானே இப்போ விளையாடினாரு. அதுக்கு முன்னாடி காஷ்மீர் பக்கம் எட்டி பார்த்துருக்காரு அவரு? யாருன்னா போயிருக்காங்களா அது வரைக்கும்? அப்புறம் அப்போ ஒரு எதிர்கட்சி தலைவரே பயமின்றி ஒரு காஷ்மீருக்கு போறாருன்னு சொன்னா அப்படி ஒரு நிலையை உருவாக்குனது யாரு? இந்த அரசாங்கம் தானே. அப்புறம் எப்படி கேள்வி கேட்பீங்க இந்த அரசாங்கத்தை?
சார்? அதான் சார் கேள்வி கேட்கறது இல்லை சார். இப்போ வந்து இப்போ நம்மளுடைய உள்துறை அமைச்சர் சொல்றாரு அங்க பாதுகாப்பா இருக்கு, இதை நம்பி தானே அங்க போயிட்டு மக்கள் வந்து இருக்கிறாங்க. அப்போ யார் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துப்பா?
சார்? இப்போ 100% ஒவ்வொரு நாளுமே ஒரு உளவுத்துறை என்பது 100% மார்க் எடுக்கக்கூடிய நிலைமையில இருக்கும். 100% மார்க் எடுத்தால் தான் நீ ஓகேவே உளவுத்துறையானது. ஆனால் எந்த ஒரு நாட்டிலுமே எந்த ஒரு உளவுத்துறையுமே 100% அவங்களால மார்க் எடுக்க ஒவ்வொரு நாளும் முடியாது. ஏதோ ஒரு நாளில் 99.9 அந்த 1% குறையும். அந்த 1% குறையிறது தான் இந்த மாதிரி இதெல்லாம். எந்த நாட்டிலையுமே இப்போ அவ்வளோ பெரிய அமெரிக்காவோட நாட்டிலேயே உங்களுக்கு இரட்டை கோபுர தாக்குதல் நடந்திருக்கு, சரிங்களா? அவ்வளோ பெரிய வல்லரசு நாடு, அவ்வளோ பெரிய ரேடார் வச்சிருக்கிற நாடு, அங்கேயே வந்துட்டு உங்களுக்கு ஃப்ளைட்டை கடத்திட்டு போய் தாக்குதல் நடத்துறாங்க. இந்தியா இப்போதான் வளரக்கூடிய நாடாக இருக்குது. இதுக்கப்புறம் இந்த பிரச்சனைகள் வராமல் கண்டிப்பாக இந்திய உளவுத்துறையும் சரி, இந்தியாவோட ராணுவமும் சரி, அது பார்த்துப்பாங்க. ஏன்னா 2019க்கு அப்புறம் பெருசாக வந்து மக்கள் மீதான தாக்குதல் இல்லை, இது திட்டமிட்ட தாக்குதல். உள்நாட்டு உதவியோடு உள்ளே இருக்கக்கூடிய தேச விரோதிகள் உதவியோடு இதை பண்ணியிருக்க முடியுமே தவிர கண்டிப்பாக அவர்களால் வெளிநாட்டு சக்தியோடு இதை பண்ணியிருக்க முடியாது. உள்நாட்டில் இருக்கக்கூடிய யாரோட உதவியோட தான் அவர்கள் உள்ளே வந்திருப்பார்கள், தப்பித்து சென்றிருப்பார்கள். ஏன்னா இது நீண்ட காலமாக நோட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு சதி. இது உடனேலாம் அவன் பார்டரை விட்டு தாண்டி வந்து உடனே கன் எடுத்துட்டு சுட்டுட்டு போல. அவன் வச்சிருந்த கன்னு என்ன? அமெரிக்காவால் தயாரிக்கப்பட்ட, அமெரிக்காவால் பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்ட துப்பாக்கி ரகம். அப்படி இருக்கும்போது இதில் ஏதோ ஒரு
சார் இவ்வளோ டீட்டெயில் சொல்றீங்களா சார், அந்த டீட்டெயில்ஸ் இன்னும் Indian army Indian government confirm பண்ணல சார்.
கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்களா சார்? இது இவங்களுடைய ஆர்மி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க சார். அந்த பிஸ்டல் யாரோட
இது நம்ம சொல்றதை வந்து உலகங்களே எடுத்துட்டு போய் வச்சு பாகிஸ்தான் தான் இதை செஞ்சாங்கன்னு ப்ரூஃப் பண்ணாதானே மத்த நாடுகள்லாம் அவங்க தப்புன்னு சொல்லுவாங்க.
சார் பண்ணுவாங்க சார். இப்போ பண்ண மாட்டாங்க சார். உடனே எப்படி இப்போ 4-5 இப்போ நீங்க ஒருத்தனை குற்றவாளி என்று நிரூபிக்க வேண்டும் என்றால் குறைஞ்சபட்ச ஆதாரம் தான் பத்தாது, அதிகபட்ச ஆதாரங்கள் வேணும்.
அதான் சார், அந்த ஆதாரம் நம்ம வரதுக்கு முன்னாடி நம்ம பேசுறோம்ல சார்.
அப்ப அதை சேகரிச்சுட்டு இருக்காங்க சார். அதை சேகரிச்சுட்டு இருக்கிறாங்க. அதை சேகரிச்சுட்டு
அது வரதுக்கு முன்னாடி நம்ம பேசிட்டு இருக்கோம் அப்படின்றதான் சார் முக்கியமான விஷயம்.
நாம தான் சார் பேசணும். அதான் கேட்கறவங்க இப்போ நீங்க கேட்கறதுக்கு நான் பதில் சொல்லணும்ல. இப்போ நான் உங்ககிட்ட சொன்னல, அந்த துப்பாக்கி யாரோடையது, அது எந்த நாட்டில் தயாரிக்கப்பட்டது, அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்.
அதான் சார், அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வர வரலையும் நம்ம அதை எடுத்துக்கலாமா அப்படின்றது.
இப்போ நீங்களே பத்திரிகை பார்த்து தான் பேசுறீங்க. நீங்க போய் அங்கே களத்துல நீங்க இல்லை, நானும் களத்துல இல்லை.
அதான் சார், நான் இப்போ கொஸ்டின் கேட்கறேன்னா வச்சுங்களேன், இப்போ வந்து ஒரு 5 பேர் குழந்தைங்க இறந்துட்டாங்க அப்படின்னு ஜம்மு காஷ்மீர்ல சொல்றேன்னா இந்தியன் ஆர்மி வந்து சொல்லியிருக்காங்க பூஞ்சி நடந்தது.
ஆமா.
அப்போ கவர்மெண்டோட முக்கியமான டேட்டா வச்சு தான் நம்ம பேசுறோமே தவிர நம்ம வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் விட பேசுறது இல்லை. அதனால தானே கொஸ்டின் கேட்கப்படுது.
இல்ல, அதாவது போர்னு வந்தா இரண்டு பக்கம் இறப்பு இருக்க தான் சார் செய்யும். அது குழந்தைகளா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் ராணுவ வீரர்களாக இருந்தாலும் பொதுமக்களாக இருந்தாலும் இருக்க தான் செய்யும். அதில் மாற்று கருத்து இருக்காது.
ஆனா இந்த இடத்துல முக்கியமான நான் பார்க்கணும், அந்த சைடு வந்து பாகிஸ்தான் அட்டாக் பண்றாங்க, இந்த சைடு இந்தியா ஏதோ ரிட்டாலியேட் பண்றாங்களோ, தாக்குதல் உள்ளார் வந்து ரெண்டு சைடு இருக்கிற காஷ்மீர் மக்கள் தான். அந்த மக்களுடைய நிலைமை யாரும் கண்டுக்கிறதில்ல அப்படின்னு ஒரு முக்கியமான விமர்சனம் இருக்குல்ல.
அந்த அந்த காஷ்மீர் மக்களுடைய நலனுக்காகத்தான் இவ்வளவு தாக்குதலுமே. இப்போ அந்த ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருக்கக்கூடிய அந்த தீவிரவாதிகளுடைய அந்த நிலைகளை நாம் நம்மளுடைய இலக்கு அதுதான். அதை நாம் என்று நம்ம அதை கைப்பற்றுகிறோமோ அன்றுதான் மிகப்பெரிய ஒரு வரலாற்று மிக்க சிறப்பு மிக்க வெற்றி நமக்கு அடைஞ்சதாக அர்த்தம். எங்க அந்த ஆக்கிரமிப்பு காஷ்மீர் என்ற பகுதியை மீட்டெடுக்கும் போது மட்டும்தான். ஏன்னா அதை மீட்டெடுக்காத வரைக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா அந்த காஷ்மீரை இன்னும் கூட தனக்கு சொந்தமானது என்று இந்த பாகிஸ்தான் இராணுவமும் பாகிஸ்தானில் எந்த அரசாங்கம் வந்தாலும் சரி, ஷபாஸ் ஷெரீஃபா இருக்கட்டும், நவாஸ் ஷெரீஃபா இருக்கட்டும், யார் வந்தாலுமே இன்னமும் கூட காஷ்மீர் எங்களுடைய பகுதி தான் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உலக அரங்கே இல்லை என்று சொல்லும்போது கூட அவர்கள் அவங்களுடைய பகுதின்னு சொல்ற வரைக்கும் இந்த பிரச்சனை நடக்கத்தான் செய்யும். அந்த பிரச்சனைகளுக்கு நம்ம முடிவு கட்டணும்னாக்கா இந்த ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியை இந்திய ராணுவம் மீட்டெடுக்கும் வரை இந்த பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும்.
சார் இப்போ வந்து இந்தியா வந்து ஒரு நியூக்ளியர் பவர், பாகிஸ்தான் ஒரு நியூக்ளியர் பவர். இந்தியா ஒரு முக்கியமான பாலிசி வச்சிருக்கோம், நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு ஒரு முக்கியமான பாலிசி இருக்கு. ஆனால் பாகிஸ்தான் அந்த பாலிசி வச்சிருக்காங்களா? அவங்க வச்சில்ல. அவங்க வந்து எங்களோட வாட்டரை கட் பண்ணால் நாங்கள் பண்ணுவோம், நாங்கள் வந்து போர்ட்டை கட் பண்ணால் பண்ணுவோம், எங்கள் லேண்டை யாராவது என்க்ரோச் பண்ணால் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு ரோக் ஸ்டேட் அந்த சைடு இருக்கும்போது நம்ம வந்து ரீட்டேலேட் பண்ணுறது வந்து எந்த விதமான பாதிப்பை ஏற்படுத்தும்?
சார் அவன் பூச்சாண்டி தான் சார் காட்டுவான். அவன் பூச்சாண்டி தான் காட்டுவான். அங்கே இருக்கக்கூடிய ராணுவ வீரர்களை பயந்துட்டு போயிட்டு 1200 கிட்டத்தட்ட 1500 பேர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டான். என்னென்ன நாங்கள் வந்துட்டு இந்தியா தாக்குதல் நடத்தும் போது நாங்கள் இருக்க வேண்டிய நாங்கள் எங்களுக்கு உயிர் பயம் இருக்கே, எங்களுக்கு வேணே வேணாம், அந்த ராணுவ பதவியே வேண்டான்னு அஃபீஷியலாக அவங்களே அனௌன்ஸ் பண்ணிட்டு போகிறான். என்னென்னு எனக்கு ரிசைன் பண்ணிட்டு போகிறான். ஒரு ராணுவ ஜெனரல் சொல்லாமல் கொள்ளாமல் நாட்டை விட்டு போயிட்டான்.
அப்போ இந்த அளவுக்கு பயப்படக்கூடிய ஒரு நாடு, எல்லாரும் வாயால் சொல்லுவாங்க சார் நான் நியூக்ளியரை பயன்படுத்துவேன். முதல்ல அவங்ககிட்ட நியூக்ளியர் இருக்கா இல்லையான்றதே ஒரு கேள்விக்குறி தான். அவன் தான் சொல்லிட்டு இருக்கானே தவிர நாமளாச்சும் சோதனை நடத்தணும்.
அவன் இருக்குன்னு சொல்லிட்டு
அவங்க சோதனையில் ஒரு தடவை தோல்வி, ஒரு தடவை வெற்றி. ஆனால் நாம நடத்தின சோதனை எல்லாமே வெற்றி. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட், சரிங்களா? அது இல்லாமல் அவனுக்கு நியூக்ளியரை கொடுக்கணும்னாக்கா பெருசாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நாடு சைனா. இன்னைக்கு சைனா தெளிவாக இருக்கிறான். இந்தியாவை பகச்சிக்கு சைனா விரும்பலை. அதனால தான் இன்னி வரைக்கும் கூட
அவன் யாரையும் பக்கச்சிக்கலுங்க, 2 பேருமே சமாதானத்துக்கு போங்கன்னு தான் பேசியிருக்காங்க.
சார் ஒன்று தெரியுமா, இன்னைக்கு நாம் போய் விமானம் மூலம் தாக்குதல் நடத்திட்டு வந்தோம் இல்லையா? அந்த வான் பாதுகாப்பு மண்டலம் இருக்கு இல்லையா? அந்த வான் பாதுகாப்பு மண்டலத்தை பாகிஸ்தான் கொடுத்தது யாரு? சைனா. ஆனால் நம்ம உள்ளே வந்ததுன்னு தெரியல, வெளில போனதும் அவனுக்கு தெரியல. யாருக்கு?
அதான் இந்தியா ஆர்மியோட பிரெசிஷன்.
இந்திய ஆர்மியோட கிடையாது. அவன் கொடுத்தது டூப்ளிகேட். அவன் கொடுத்த ப்ராடக்ட் சரி கிடையாது. யாரு?
சைனா.
சைனா வந்து பாகிஸ்தானுக்கு கொடுத்த ப்ராடக்ட் சரி கிடையாது. ஆனால் நம்மளது அப்படி கிடையாது. நம்மளுடைய வான் தாக்குதல் நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கியிருக்கோம், இஸ்ரேல் கிட்ட இருந்து வாங்கியிருக்கோம். நம்மளுடைய வான் பாதுகாப்பு என்பது வேற லெவல். ஆனால் அவனோட வான் பாதுகாப்பு இப்போ சரியில்லை, அவன் கொடுத்த அந்த கட்டமைப்பே சரியில்லைன்னு இன்னைக்கு ப்ரூவ் ஆயிருச்சு. இன்னைக்கு ஏன் சைனா வாயை மூடிட்டு இருக்கிறான்னு சொன்னாக்கா, இன்னைக்கு இந்த ஃப்ளைட் உள்ளே போய் அடிச்சுட்டு வருதுன்னு சொன்னாக்கா, அது கூட அந்த ரேடாரால கண்டுபிடிக்க முடியல, அவங்க வான் பாதுகாப்புல கண்டுபிடிக்க முடியல சொன்னா அவன் கொடுத்த கருவிகள் போலியான கருவிகள் என்பது உறுதியாயிருச்சு. அதனால அவன் பேச மாட்டான். சைனா இதுக்கு மேலே பேச மாட்டான். ஏன்னா சைனா தயாரிப்பு என்றாலும் போலியான தயாரிப்பு என்பது இந்த தாக்குதல் மூலமாக தெரிஞ்சுக்கும் போது சைனா இனிமேல் பாகிஸ்தான் ஆதரவாக எந்த ஒரு விஷயம் பேச மாட்டான்.
சார், இப்போ இந்த விஷயத்துல இந்தியாவோட மீடியாவோட கவரேஜ் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா பாம்பேல அட்டாக் நடக்கும்போது இவங்க வந்து நாங்கள் லைவ் கவரேஜ் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு போய் எல்லா ஆர்மியோட மூவ்மெண்ட் இங்கே தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு டேட்டா கொடுத்துருந்தாங்களே, அதே மாதிரி இந்தியன் ஆர்மி வந்து இங்கே வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க, இத்தனை பேர் இங்கே மூவ் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டாவை லைவாக உட்காந்து இங்கேருந்து பாகிஸ்தானுக்கும் ஆர்மிக்கும் அங்கே இருக்க டெரரிஸ்ட் கொடுத்துருக்காங்களே, இந்த விஷயத்தை நம்ம எப்படி பார்க்குறது?
அது கொடுக்கக்கூடாதுன்னு பிரதமர் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொன்னாருங்க. தயவு செய்து எந்த இல்லைங்க,
அதை செய்யறவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்ல சார். அதை மறுபடியும் மறுபடியும் செஞ்சுட்டு இருக்காங்களா நார்த் இந்தியன் media?
இல்லை யார் செய்கிறா? அதிகாரப்பூர்வமாக எந்த டிவியில் வந்தது உங்களுக்கு?
Republic TV sir, Republic டிவியில் ஆர்மியோட மூவ்மெண்ட்ஸ் இவ்வளோ இருக்கு, இந்த ஏரியாவில் இவ்வளோ பேர் இருக்காங்களே
ஆர்மியோட மூவ்மெண்ட்ஸ்ன்னு சொல்லங்க. ரிபப்ளிக் டிவியில் சொன்னதை நீங்கள் திரும்ப இன்னொரு தடவை போட்டு பாருங்க. ஆர்மியோட மூவ்மெண்ட்ஸ்ன்னு சொல்ல அவங்க என்ன சொன்னாங்கன்னா, படைகள், அதாவது உங்களுக்கு தெரியும் நம்ம வந்துட்டு பஞ்சாப்பு, இருங்க
சார். சார் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ வந்து மேஜர் மதன்குமார் இருக்காரு, அவர் வந்து ஒரு முக்கியமான வீடியோ போடுறாரு. அதில் என்ன சொல்றாருன்னா, ஒரு இமேஜஸ் கூட போடாதீங்க, அது வந்து பாகிஸ்தானில் இருக்கிறவங்க தான் சப்போர்ட் ஆகும், ஆர்மி பீப்புள் இங்கே மூவ் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லாதீங்க, அது அவங்களுக்கு தான் சப்போர்ட் ஆகும். இந்த மாதிரி முக்கியமான இன்ஃபர்மேஷன்லாம் நம்மளுக்கு பிராட்காஸ்ட் மூலியமா ஒரு டிவி மூலியமா சொல்றது எந்த விதமான
சார், ரிபப்ளிக் டிவி என்ன சொன்னாங்கன்னாக்கா, நம்ம வந்துட்டு அதிகமாக வந்து எல்லையை பகிர்ந்துக்கிறது பஞ்சாப் 500 சில்லற நம்ம கிலோமீட்டர் இருந்தது அங்கே பகிர்ந்துக்கிறோம். அதுக்கப்புறம் ராஜஸ்தான், இப்படி. அப்போ இந்த பகுதிகளுக்கு தான் இராணுவம், அதாவது இந்த எல்லை பாதுகாப்பு கோடு பகுதிகளுக்கு இராணுவம் வந்துட்டு பிரித்து அனுப்புகிறாங்க. அதில் இந்த படை இங்கே போகுது, இந்த படை அங்கே, அதாவது எல்லை கட்டுப்பாட்டுக்கு இராணுவம் போகிறதுங்கிறது வந்து அது வந்துட்டு ரொட்டீன். அது வந்து ரொட்டீன். ஒரு நாள் இந்த பட்டாலியன் இருப்பாங்க, அதுக்கப்புறம் அந்த பட்டாலியன் மாறுவாங்க.
சார்? அது ரொட்டீன் சார், அது நீங்க சொல்றது ரொட்டீன் தான் சார். ஆனா இப்போ இருக்கிற சூழ்நிலையில அது ரொட்டீனா?
ஆமாம்,
இல்ல சார், ரொட்டீன் கிடையாது. மிலிட்டரியோட மூவ்மெண்ட்ஸ் அவங்க மொபிலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை, மிலிட்ரியோட மூவ்மெண்ட்டு இருக்க தான் சார் செய்யும்.
அதை எப்படி நம்ம மீடியால சொல்லலாம்? இவங்க வந்து தயாராகிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். தவிர இவ்வளோ பீப்புள் வந்து இவ்வளோ மிலிட்டரி அபிஷியல்ஸ் இங்க இருக்காங்க அப்படின்னு எப்படி சொல்லலாம்?
சார், இன்றைக்கி தமிழ்நாட்டோட டிவி விவாதத்தெல்லாம் என்ன சார் பேசுகிறாங்க சொல்லுங்கள் சார்.
சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க
சரி, நீங்கள் சொல்லுங்கள் சார். எல்லா டிவியில் என்ன சார் விவாதம் நடக்குது? இப்படி ஒரு தாக்குதல் தேவையா? இந்த மாதிரி அந்த அப்பாவி மக்கள் பலியாகிறாங்களே, மக்கள் பலியாத அளவுக்கு நீங்கள் தாக்குதல் நடத்துங்க. இப்படி எல்லாம் வந்துட்டு ஒரு சாரருக்கு ஒரு அதே மாதிரி இதை நீங்கள் இப்போ நீங்கள் கேட்ட அதே கொஸ்டின் தான்.
சார். யார் யாரெல்லாம் தப்பு பண்றாங்களோ அவங்கள கொஸ்டின் கேட்கணும் சார்.
இருங்க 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 இல்லைங்க, இல்லை சார், நீ ஏன் இஸ்லாமியர் பக்கடக்காயாக யூஸ் பண்ணுறீங்க?
நான் என்ன சொல்றது டேட்டா
இப்படியெல்லாம் தமிழக மீடியாக்கள் ஒவ்வொரு இது வரைக்கும் எந்த தமிழக மீடியாவாவது நான் கேட்குறேன், இந்த திமுகவுக்கு சொம்பு அடிக்கிற எந்த மீடியாவாவது இந்த தாக்குதலை பாராட்டி ஒரு பதிவு போட்டிருக்காங்களா? இல்லை எந்த தலைவராவது போட்டிருக்காங்களா? என்ன போட்டிருக்காங்க? பொதுமக்கள் பாதிக்காத வண்ணம் இருக்கணும் தாக்குதல் என்பது, அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் பாதிக்காத வண்ணம் இருக்கணும்னு தான் போடுறாங்களே தவிர, தான் நாட்டு மக்கள் இறந்திருக்கிறான்னு சொல்லிட்டு ஒரு கண்டனம் கூட தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர் தெரிவிக்கல. அப்பயும் என்ன சொல்றாங்க? கண்டனம் தெரிவிக்கல. இதை நீங்க இஸ்லாமியர் மேல பழி போடாதீங்கன்னு தான் சொல்றாங்களே தவிர எந்த தலைவராவது கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சாங்களா சொல்லுங்க. அவங்களும் எல்லாருமே சேனல், டிவி சேனல் வச்சிருக்கவங்க தான். எந்த சேனலாவது இதுக்கு கடுமையான கண்டனம் தெரிவிச்சாங்களா சொல்லுங்க. அன்னியிலிருந்து இன்னி வரைக்குமே இந்த ரிபப்ளிக் டிவி தான், அதாவது இந்த நீங்க சொல்ற அந்த சேனல் தான் இன்னை வரைக்கும் கூட மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தெரிவித்து மிகப்பெரிய ஒரு debate டை நடத்தி பாகிஸ்தான், நீங்கள் கேட்டீங்களா பாகிஸ்தானுக்கு தாக்குதல் நடத்த என்ன ஆதாரம் இருக்குன்னு, அந்த ஆதாரங்களில் முக்கால்வாசி ஆதாரம் கொடுக்கக்கூடிய ஒரு சேனலாக தான் இன்றைக்கி அந்த டிவி இருக்குது. அதில் நீங்கள் மாற்றுக்கருத்து இல்லைன்னு சொல்ல முடியுமா? இன்றைக்கி இந்தியாவிலேயே நேர்மையான உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஒரு சேனல்னா அது ரிபப்ளிக் டிவி தான். அதனால் அவங்களுக்கு நம்ம டேட்டா கொடுத்துருவோம், இவங்களுக்கு டேட்டா கொடுத்துருவோம்னு தெரியாது, கிடையாது. இன்றைக்கி நம்பர் 1 சேனல் அவன் டேட்டாவை எடுக்கிறான், சரிங்களா? அவன் வந்துட்டு இது சொல்கிறதுனால இந்திய நிலைகள்
சார், டெபுட்டி கமிஷன் சார். இப்போ இந்த விமர்சனத்தை நான் மட்டும் வைக்கல சார். பூஞ்சோட deputy commissioner, Indian deputy commissioner வச்சிருக்காரு. நீங்க இந்த மாதிரி மீடியாவை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க, அவங்க வந்து எல்லா டேட்டா கொடுத்துருக்காங்கன்னு அவங்க தானே சொல்றாங்க, இந்தியன் கவர்மெண்ட் சொல்றாங்க சார்.
ஆல்ரெடி இந்தியன் கவர்மெண்ட் இதே பிரைம் மினிஸ்டர் தான் சொல்லியிருக்காரு. என்னென்ன சொல்லியிருக்காரு? இதே ராணுவ அமைச்சகம் தான் சொல்லியிருக்கு, தயவு செய்து நீங்கள் வந்துட்டு மீடியாக்களில் ப்ராட்காஸ்ட் சேனல்லாம் வந்துட்டு எங்களுடைய மூவ்மெண்ட்டெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? அது இதெல்லாம் சொன்னதுக்கப்புறமும் அந்த சேனல் அதை செஞ்சிருந்தாங்கனாக்கா அது வன்மையாக கண்டித்தக்கது. நீங்கள் சொல்கிறது எனக்கு தெரிஞ்சு அதுக்கு முன்னாடியாக இருக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் எந்த செய்தி சேனலுமே இதை பற்றி யாருமே இப்போ நீங்கள் சோசியல் மீடியாவாக இருக்கட்டும் மற்ற மீடியாக்களாக இருக்கட்டும் இதை பற்றின செய்தி எதுவும் வரல. அதாவது பிரைம் மினிஸ்டர் அறிவித்த பிறகு இந்த மாதிரி தகவல் எதுவும் வரல எனக்கு தெரிஞ்சு. மேபி நீங்கள் பார்த்துருந்தது இது உண்மை என்றாக்கா அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
சார், உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார், thank you.